அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதோ ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதனும் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா கோடிக்கணக்கான பணங்களை வந்து பார்க்கணும் பார்க்கணும். நம்ம என்ன வந்து மனிதனாக பிறந்துட்டோம், அரசியல்வாதிங்க தான் பார்க்கணுமா, நம்ம பார்க்கக்கூடாதா? இதற்கு ஏதாவது ஜோதிடத்தில் ரகசியம் இருக்கிறதா என்று எல்லா மனிதருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் கரெக்டாக செஞ்சீங்கன்னா நீங்களும் கோடி ரூபாய் பணம் பெறக்கூடிய ரகசியம் எந்த நாளில் எந்த தெய்வத்தை கும்பிடணும், எந்த நாளில் எந்த தெய்வத்தை கும்பிடணும், எந்த யோகத்தில் கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. அந்த விதியை வந்து எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக கடைபிடிக்கிறானோ அவன் கண்டிப்பாக வாழ்நாளில் கோடிக்கணக்கான பணங்களை கண்டிப்பாக பெற்று விடுவான். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. நமக்கு என்ன தெரியல அப்படின்னா யோகங்களின் ரகசியங்கள் தெரியல. யோகத்தோடைய ரகசியம் தெரிஞ்சிச்சுன்னா, அதாவது நம்ம வந்து என்ன சொல்ல, யோகி அவயோகியை மட்டுமே பத்தி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கும். யோகின்னா ஒரு அவயோகி இருக்கத்தான் செய்வார். சந்தோஷம்னா ஒரு கவலைன்னு இருக்கத்தான் செய்யும். ஒரு இருட்டுன்னா ஒரு பகல் இருக்கும், பகல்னா ஒரு இருட்டு இருக்கும். அதை பற்றியெல்லாம் கவலையே விடக்கூடாது. எந்த ஒரு மனிதன் ஜோதிட சாஸ்திரத்தில் ரொம்ப திங்க் பண்ணுவான். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். புதையல் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய லக்கணத்திற்கோ, லக்கண புள்ளிக்கு, ராசி புள்ளிக்கு, சந்திரனுடைய புள்ளிக்கு, லக்கணாதிபதி நின்ற புள்ளிக்கு, சூரியன் நின்ற புள்ளிக்கு, லக்கணம் ராசி லக்கணம் ராசி பிளஸ் வந்து சூரியன் பிளஸ் லக்கணாதிபதி, இதுல அதுல ஒரு நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமா வரும். அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து உலகத்துல வந்து என்ன சொன்னான்னா, ஆஹ் என்னைக்காவது என்ன சொல்றான்னா பிரச்சனையை வந்து ரொம்ப கொடுக்கும். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் எங்க இருக்கும்? உங்க ராசிக்கு பத்தாவது இடத்துல தான் இருக்கும். அதை தூக்கி எரிஞ்சிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லாம் ப பத்தாம் பாவத்தை பத்தி சிந்திக்காம இருக்கீங்களா? அதெல்லாம் கிடையாது. அப்ப நம்மளுடைய தேவையற்ற சிந்தனை தான் பெரிய மைனஸை கொடுத்துருது. தேவையற்ற சிந்தனை. அதுல ஒருத்தர் கமெண்ட் சொல்லியிருக்காங்க, அப்ப இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தை பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு. ஏன் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் உங்க பத்தாம் பாவத்துல தானே இருக்குது. அப்ப வந்து நீங்க என்ன வேலைக்கு போகாம இருக்கீங்களா? நீங்க இருபத்தி ரெண்டாவது நீங்க இப்போ வேலைக்கு என்னைக்கு போனீங்கன்னாலே உங்களுடைய ராசிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அது உங்களுக்கு எத்தனாம் இடமோ அது நித்தமும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். அதை நீங்க மாத்திக்கிடலாம் முடியாது. அதிலிருந்து எப்படி வந்து என்ன சொன்னா அதோடைய தாக்கங்கள் இல்லாமல் தான் இருக்கும். வீட்டுல கரண்டே இருக்கு, அது எப்படி வந்து நம்ம என்ன டெய்லி கையில போய் மிக்சி போடுறோம், கரண்ட் அடுப்பு பற்ற வைக்கும், சுவிட்சு போடுறோம், எல்லாம் செய்யறோம். அப்ப அதை நீங்க பழகிக்கிட்டீங்க பழகிக்கிட்டீங்க வீட்டுல கரண்ட் இருக்கு இருந்தா தான் நம்ம வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டீங்க. ஆனாலும் வந்து என்ன சொன்னா ஜோதிடத்துல மட்டும் என்ன சொன்னா அதுல அப்படி இதுல இப்படி நான் அதெல்லாம் சொல்லவே மாட்டேன். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் உங்களுடைய பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய லக்கணத்துக்கு அந்த பத்தாம் இடம் எத்தனை இடம் இடமா இருக்கு, அங்கதானே புகழ் கீர்த்தியே இருக்கு. பத்தாம் இடம் பெரிய வந்து என்ன சொன்ன லாஜிக்கான வெற்றி, அதுல வந்து இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம கவலைப்படக்கூடாது. அப்ப நம்ம ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய சிற்றறிவை கற்றுக்கொண்டு நிறைய எல்லாத்தையுமே வந்து பேடாவே எடுத்துக்கிட்டோம். இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு பதினெட்டு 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 இப்படின்னே நினைச்சிட்டு இருக்கீங்க. உங்களுடைய மூணாவது நட்சத்திரம் எங்க இருக்கு? உங்களுடைய விபத்து தாரை நட்சத்திரம் எங்க இருக்கு? விபத்து தாரை நட்சத்திரம் உங்களுடைய ஒண்ணு உங்களுடைய ராசியில இருக்கும், அல்லது என்ன சொன்னாலும் உங்களுக்கு ரெண்டா ராசிக்கு ராசி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும். ராசி என்பது நீங்க, ரெண்டாம் இடம் என்பது அந்த ராசிக்கு ரெண்டாம் இடம் உங்க வாய்க்குள்ளே இருக்குது. அப்ப நீங்க வந்து என்ன சொன்னா அதுல கவனமா இருக்கணும். லக்கணத்திற்கு லக்கணத்துல ஆரம்ப முனை நட்சத்திரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மூணாவது நட்சத்திரம் இப்போ ஒருத்தர் அவிட்டம் அவிட்ட நாலாம் பாதம்னா வந்துச்சு, ஆரம்ப முனை வந்துருச்சு. மூணாவது நட்சத்திரம் வந்து பூரட்டாதி, விபத்து தாரை நட்சத்திரம் தான். அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா கவனமாக இருக்கணும். அப்ப விபத்து தாரை நட்சத்திரம் வந்து நம்மளுடைய லக்கண நம்மளுடைய ராசியின் மூணாவது நட்சத்திரம் தான். இந்த மூணாவது நட்சத்திரம் வந்து ராசிக்குள்ளே விழுந்துரும். சில பேருக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல விழுகும். இப்போ ஒருத்தர் வந்து சதய நட்சத்திரம் அப்படின்னா வந்து என்ன சொன்னா சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி மூணாவது நட்சத்திரம் அங்க வந்து ரெண்டாம் இடத்துல உட்காந்து. அப்ப தன குடும்பஸ்தானத்தில் கவனமாக வார்த்தையை விடணும். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னா லக்னாதிபதி எங்க போனாலும் லக்கணத்துல மூணாவது நட்சத்திரம் இருந்தா முதல்ல முண்டிக்கிட்டு போய் நிக்க கூடாது. மூணாவது மூணாவது நட்சத்திரம் என்பது அதாவது முந்திரி கொட்டைன்னு பேர். மூணாவது நட்சத்திரத்துக்கு என்ன பேரு? முந்திரி கொட்டைன்னு பேரு. அந்த முந்திரி கொட்டையா போய் எங்கேயும் நிக்க கூடாது, மாட்டி விட்டுரும். அப்படித்தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன சொல்றாங்கன்னா எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா இந்த இருக்கிற கரண்ட் இருந்தா இருக்குது, செல்போன்ல இந்த பேசிட்டு இருக்கான், இதுல கரண்ட் இருக்குதான் செய்யுது, அவன் பேசாம இருக்க முடியுமா? அப்ப நீங்கள் தேவையற்ற சிந்தனையே உங்களுடைய வாழ்க்கையை தடை பண்ணிருக்கு. அப்ப எல்லா மன மனிதனும் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா வந்து பெரும் பணத்தை வந்து சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆசை இருக்கிறது. இந்த பெரும் பணம் என்பது குரு பகவான் உலகறிஞ்ச விஷயம். சின்ன பிள்ளை கூட பெரும்பணத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா குரு பகவான் தான். அப்ப இந்த பெரும்பணத்திற்கு அதிபதிக்கு அதிபதியாகிய குருவுக்கு சப்போர்ட் பண்றது யார்?
பெரும் பணத்தை வந்து வந்து கொண்டு வருவதற்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற கிரகம் யாரு அப்படின்னா செவ்வாய் தான். செவ்வாய் தான் பரு பெரும் பணத்தை வந்து கொடுப்பதற்கு, பெரும் பெரும் பணத்தை கொடுப்பதற்கு குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பெரும் பணத்தை கொடு கொடுக்கக்கூடிய அந்த அந்த குருவுக்கு படை தளபதி என்று சொல்லக்கூடியவன் யார் என்று சொன்னால் செவ்வாய் தான். இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எந்த ஒரு செவ்வாயோடைய பிறந்த நட்சத்திரத்தோடைய பிறந்த எவன் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறானோ அவனிடம் ஒரு நட்பு வைத்து பாருங்கள். அவங்களுக்கு வந்து நீங்க நட்பு வைத்த காலத்திலிருந்து பெரும் பணத்தை நீங்கள் வந்து சம்பாதிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். அவருக்கு வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். நட்பு அன்பு, நட்பு அன்பு. ஒரு ஒரு சாதாரண விஷ் பண்ணா கூட அவர் என்ன செய்வார்? செவ்வாய் சந்தோஷப்படுவார். அப்ப சந்தோஷப்படும் போது என்ன செய்யணும்னா நமக்கு எங்க என்ன செய்யும்? குரு உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பித்து விடுவார். இதை யாருமே இன்னைக்கு வரைக்கும் சொன்னதே கிடையாது. அதனாலதான் வியாழக்கிழமை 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 எந்த ஒரு மனிதன் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுகிறானோ, பெரும்பாலானவர்கள் சொல்லாத ரகசியம், வியாழக்கிழமை வியாழக்கிழமை எந்த ஒரு மனிதன் தன் ஊரில் இருக்கின்ற முருகன் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க, உங்களுக்கு பண தட்டுப்பாடு வராது. இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது தெரிஞ்ச பிறகு நான் என்ன சொல்றேன், தற்செயலா வந்து என்ன சொல்றேன், இந்த வியாழக்கிழமையான மட்டும் என்ன சொல்றேன்னா படக்குன்னு என்ன சொல்றேன், முருகன் கோயிலுக்குள்ள உள்ள போயிடுறது. போய் வந்து ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அன்றைய நாள் வந்து என்ன சொல்றான்னா வந்து வியாழக்கிழமை பெரும் பணத்திற்கு உண்டான ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு நாள். அந்த நாளில் முருகப்பெருமானை வியாழக்கிழமையில முருகப்பெருமானை வழிபாடு பண்ணினால் உங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை வராது, வராது. இதை வந்து என்ன சொல்றான்னா எப்படி நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்றான்னா வந்து சுகர்மம் என்று சொல்லக்கூடிய நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போதும், சுகர்ம நாமம் ஓடி சுகர்ம நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது முருகப்பெருமானை ரெகுலரா வழிபாடு பண்ணுங்க. அதற்கடுத்து என்ன சொன்னா சித்தி நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது முருகப்பெருமானை வணங்குங்க. அதற்கடுத்து பிராமியம், பிராமியம் என்று சொல்லக்கூடிய நாமம், பிராமியம் என்று சொல்லக்கூடிய நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது எந்த ஒரு மனிதன் ரெகுலராக வியாழக்கிழமையே முருகன் கோயிலுக்கு போகணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை முருகன் கோயிலுக்கு போயிடணும். நீங்க பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமையெல்லாம் நாங்களாம் கோயிலுக்கு போகும்போது அங்க கூட்டத்துல அடிச்சு போட்டாலும் ஆள் இருக்காது. எவனாச்சும் ஒரு கொல்லணும்னு நினைச்சோன்னு வியாழக்கிழமை கோயிலுக்குள்ள போயிருக்கானா, அவன் போயிருப்பாயா, அவனை போய் உள்ள வச்சு கழுத்தறுத்தரலாம் அப்படின்னா அங்க ஆளே இருக்காதுங்க.
அந்த நாளுக்கு உண்டான மரியாதை என்னன்னே தெரியாம மக்கள் என்ன செய்வாங்க? செவ்வாய்க்கிழமை பாருங்க, இன்னைக்கு பாருங்க, சஷ்டிக்கு வந்து தெருவில் வரைக்கும் கூட்டத்தில் நிற்கான். காரணம், மனிதனுக்கு தெரிந்தது அனைத்து விதமான அனைத்து அமைப்புகளுமே பிரபலமான நாட்களில் மட்டும்தான் நாங்கள் கூட்டத்தோடு இருப்போம். இறைவன் வந்து இன்னைக்கு வந்து என்ன அச்சலாத்தி அடைகிற நாள். இறைவன் வந்து அச்சலாத்தி அடைகிற நாள். எத்தனை பேருடைய பார்வைகள், எத்தனுடைய பேருடைய அமைப்புகளை வந்து பார்க்க வேண்டிய கடமை. கண்ணு பூத்து போயிடும் அவருக்கு. உண்மையாக தெய்வம் இருக்குன்னா தெய்வம் இருக்கு என்று சொல்லக்கூடிய நம்பக்கூடியவனுக்கு தெய்வம் இருக்கிறது. தெய்வம் இன்றே என்று சொல்லக்கூடிய நாத்திகம் பேசுகின்றவனுக்கு தெய்வத்தை பத்தி கவலையே கிடையாது. அதனால வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் முருகன் கோயிலுக்கு கண்டிப்பா போங்க. போனா கண்டிப்பாக உங்களுடைய காசு பிரச்சனை தீர்வதற்கு இந்த வியாழக்கிழமை பெரிய முக்கியமான நாள். அதை பத்தி நீங்க போயிட்டே வரணும். அதற்கடுத்து சுகர்ம நாம யோகமும் சித்தி நாம யோகமும் பிராமியம் நாம யோகமும் ஓடும் போது நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, கோவிலுக்கு சென்றீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மறுமலர்ச்சி ஏற்படும். குழந்தைகளுடைய எதிர்காலம் சூப்பராக மாறும். குழந்தைகளுடைய எதிர்காலம் சூப்பராக மாறும். ஏன்னா சூப்பராக மாறும், எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அப்ப மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு யோகத்தை வந்து ஃபிட் பண்ணியே அனுப்பிட்டாங்க. நம்ம நட்சத்திரத்தை பத்தியே பத்தியே பார்த்துட்டு இருக்கோம். அந்த நட்சத்திரத்தை பத்தி பார்க்கறது தப்புன்னு சொல்லலை. அந்த நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்லணும், நான் கொடுக்கிறேன், எனக்கு வந்து இவர்களை இணைச்சி இவரை இவரோட என்னை இணைச்சு வச்சுட்டாங்க, நான் வந்து அந்த யோகத்தை செய்துதான் ஆவேன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆபத்து ஆதிபத்தியத்தை இன்று வரை அது செய்து கொண்டுதான் இருக்கிறது. இது சால சிறந்த உண்மை. ஏன்னா இதெல்லாம் பறிச்சு இந்த போன வியாழக்கிழமை போனேன், போனவன வியாழக்கிழமை அதுக்கு உண்டான வியாழக்கிழமை. அப்ப சில தடுமாற்றமான நேரங்களில் வந்து பணம் வந்து எல்லா மனிதனுமே தடுமாற்றம் தான், தடுமாற்றம் இல்லாம இருக்காது. ஆனால் அது போய் வந்த பிறகு தடுமாற்றம் இல்லை, தடுமாற்றம் இல்லை. அங்க பலம் வந்து என்ன சொல்றாங்க, செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ரத்தத்துக்கு உண்டானவன், ஹீமோகுளோபினுடைய சக்தி வந்து என்ன சொல்ற, நல்லா இருந்ததுன்னா என்ன ஆகும், சக்சஸ் ஆயிருது. அப்பங்கும் போது எந்த ஒரு மனிதனும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை முருகப்பெருமானை ஒரு வழிபாடு போட்டுருங்க, உங்களுக்கு வெற்றி கிடைச்சிரும். சுகர்ம நாம யோகமும் சித்தி நாம யோகமும் பிராமியம் நாம யோகமும் உங்களுக்கு ஓடும்போது தயவு செய்து முருகனை போய் பாருங்க.
உங்களுடைய இலக்கு பூர்த்தி செய்யப்படும். உங்களுடைய இலக்கு பூர்த்தி செய்யப்படும். இது சத்தியமான உண்மை. அப்ப நம்ம வந்து என்ன சொன்னா வந்து எந்தெந்த ஒரு இடத்துக்குளுக்கோ எவ்வளவோ தூரத்திற்கு நம்ம போய் கொண்டிருக்கிறோம், எவ்வளவு செலவு செய் செலவு செய்யுங்க, அது வந்து வேண்டான்னு சொல்ல. ஏன்னா குடும்பம் சந்தோஷத்திற்காக நீங்கள் ஃபேமிலியோட கோயிலுக்கு போங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ப்ரோக்ராம் பண்ணுங்க, லாட்ஜ் போட்டு குழந்தைகளோட தங் தங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, அங்கே இருக்கிற ஆறுகளில் குளிங்க, நல்லா செய்யுங்க. அதெல்லாம் குடும்பத்தை வந்து வருடம் ஒரு முறை நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் எங்காவது நல்லா டூர் அழைச்சிட்டு போங்க, கோயில் ஸ்தலங்களுக்கு அழைச்சிட்டு போங்க, எங்கே வேணாலும் போங்க. நீங்கள் இதை கடைப்பிடிச்சிட்டு போங்க, அவர் அள்ளி கொடுப்பார். யார் அள்ளி கொடுப்பார்? குருவும் செவ்வாயும் சேர்ந்தான்னு அள்ளி கொடுத்துருவாங்க. குருவும் செவ்வாயும் சேரணும். குருவும் செவ்வாயும் சேர்ப்பது இயற்கையாகவே நமக்கு வந்து ஜாதகத்துல அப்படி குரு செவ்வாய் குரு குருவோடைய எனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா குரு குரு குருவை செவ்வாய் எட்டாவது பார்வை பார்த்துடுறாரு. அப்ப செவ்வாய் எட்டாவது பார்வையாக பார்க்கும்போது அதோடைய பலாபலனை வந்து கண்டிப்பாக அடையக்கூடிய தன்மை நமக்கு இன்றும் இருக்கிறது. இது பெருமை அல்ல. நாம் அனுபவிக்கின்ற இன்பத்தை வந்து அந்த கிரகங்களுக்கு சாட்சியாக நம்ம சொல்லணும். கிரகங்களுக்கு யார் சாட்சி சொல்லுவா? இந்த கிரகம் இந்த கிரகத்தோடு இணைந்தால், வியாழக்கிழமையோடு செவ்வாய் இணைந்தால் பெரும்பணம் வரும். வியாழனை செவ்வாய் பார்த்தாலோ செவ்வாயை குரு பார்த்தாலோ அவன் பெரும்பணக்காரன் ஆவான். இது சட்டத்தில் எழுதப்பட்டுள்ள விதி. இந்த விதியை எவனாலும் மாற்ற முடியாது. அப்ப ஜோதிடம் பொய்யல்ல, அதை பிணைக்க தெரிய வேண்டும். என்னிடம் ஒன்று இல்லை, ஆனால் எனக்கு அந்த ஆசை இருக்கிறது, அதை பிணைக்க கற்றுக்கொள்ள, அவ்வளவுதான். சில பேருக்கு இல்லாமலே இருக்கலாம். சார் எனக்கு வந்து இல்லை, எனக்கு செவ்வாய், இதுல வந்து இன்னொரு பெரிய பிரச்சனை, ஐயோ எனக்கு செவ்வாய் அவயோகியா வந்துருவான்னு ஒரு கமெண்ட் எழுதுவான். அது எந்த அவயோகியா வந்தாலும் அவயோகி என்பது அது ஒரு ஒரு வாழ்நாள் ஃபுல்லா அவயோகி கிடையாது. அது ஒரு சின்ன பாயிண்ட்டுக்கு மட்டும்தான் அவயோகியா இருக்கும். வாழ்நாள் ஃபுல்லா ஒருத்தன் செவ்வாய் அவயோகியா இருந்தா எப்படியா வந்து உனக்கு தைரியம் வரும்? கெட்டிக்காரனா மாறுவ, உன்னுடைய ஹீமோகுளோபின் என்னையா ஆகும்? எனக்கே அவயோகி செவ்வாயா, நான் எவ்வளவு தைரியமா பேசிட்டு இருக்கேன். செவ்வாய் எனக்கு அவயோகி இல்லைன்னு நான் சொல்லல, ஆனால் அந்த செவ்வாய் தான் எனக்கு வந்து பயங்கரமான பலத்தையே கொடுத்தான். அப்ப எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் வந்து நம்ம குறுகிய கண்ணோட்டத்தோடு சிந்தனை செய்து கொண்டிருப்பது தவறு. ஒரு சப்ஜெக்ட் எடுத்தா அந்த சப்ஜெக்ட் மட்டுமே தான் நமக்கு கண்ணுக்கு தெரியணும். அதுக்கடுத்து இங்கிட்டு வருதா அங்கிட்டு வருதா அங்கிட்டு வருதா. அப்ப குருவின் நாளில் முருகப்பெருமானை எவன் ஒருவன் ரெகுலராக வழிபாடு பண்ணுகிறானோ அவனுக்கு பெரும் பணம் கண்டிப்பாக அள்ளி கொடுக்கப்படும். சுகர்ம நாம யோகமும் சித்தி நாம யோகமும் பிராமியம் நாம யோகமும் ஓடும்போது எந்த ஒரு மனிதன் செவ்வாய் பகவானை செவ்வாயையும் முருகப்பெருமானையும் மனம் உவந்து வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு என்ன நிலைமையில் இருந்தாலும் சரிதான், குரு என்ன நிலைமையில் இருந்தாலும் சரிதான், அவர் எந்த ரூபத்திலும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கு காத்திருக்கிறார். செவ்வாயும் குருவையும் இணையுங்கள், செவ்வாயும் குருவை இணையுங்கள். இணைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். முருகப்பெருமானுடைய கடாட்சம் வந்து முருகப்பெருமான் தான் செவ்வாய்க்கு வந்து என்ன சொன்னான்னா அதிகமான யோக கடாட்சத்தை வந்து கொடுக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு? செவ்வாய்க்கு தான் உண்டு. அதே மாதிரி சுக்கிரனுக்கு புதன் தான் பெரும் யோகத்தை கொடுக்கக்கூடிய கடாட்சம் உண்டு என்பது நான் அறிந்த உண்மை. இதை ஜோதிட ரீதியாகவும் நிரூபிக்க முடியும். அதனால் எல்லாரும் பயன்பெறுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRakavanJeyaBalaaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.